எங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்ல, ஆள விடுங்கடா சாமி. பெரிய ஹீரோ போல பில்டப் விட்டுக்கொண்டு தேர்தல் அறிக்கை வெளியிட்டது திமுக. நேற்று வரை தமிழக அளவில் தான் திமுகவின் தேர்தல் அறிக்கையை பிரித்து மேய்ந்து கொண்டிருந்தாங்க. ஆனா இன்றோ தேசிய அளவில் திமுகவை ஊற வச்சு துவைச்சு எடுத்து கொண்டிருக்காங்க. இதுவரைக்கும் பொய் வாக்குறுதியை மட்டுமே நம்பி தேர்தலில் வெற்றி பெற்ற திமுகவை கும்மிடி பூண்டி தாண்டி யாருக்குமே தெரியாது என்பதால் ரொம்பவே அசால்ட்டாக அடிச்சு விட்டிருந்தாங்க. ஆனா இப்போது சனாதன தர்மத்தை பற்றி தவறாக பேசி இந்தியா முழுவதுமே நல்ல செருப்படி வாங்க ஆரம்பித்த பின்பு இவர்களை பற்றி தெரியாதவர்கள் யாரேனும் இருக்க முடியுமா? 70 ஆண்டு காலமாக வெற்று வாய் சவடால் மூலமாகவே கட்சி நடத்தலாம் என்பதற்கு மிகப்பெரிய உதாரணமே திமுக தான். அப்படி என்னதான் கட்சி நடத்துறாங்க என்று எல்லோருமே பார்த்தார்கள். அவர்கள் தேர்தல் அறிக்கையை பார்த்தவுடன் அதிர்ச்சியின் உச்சத்திற்கு சென்ற புள்ளி வைத்த கூட்டணியினர் இந்த திமுகவின் பொய் அறிக்கைகளுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்று பின்னங்கால் பிடரியில் அடிக்க ஓட்டம் பிடிக்கிறாங்க. காங்கிரஸ் தலைவர் rashid alvi இது பற்றி கருத்து தெரிவிக்கையில், திமுக வெளியிட்டதெல்லாம் அவர்களுடைய தனிப்பட்ட தேர்தல் அறிக்கை, இதற்கும் புள்ளி வைத்த கூட்டணியின் தேர்தல் அறிக்கைக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது என்று குறிப்பிட்டார். குறைந்தபட்ச செயல்பாட்டுக்கான கொள்கைகளை வகுக்கும் முன்பே இப்படி முன்றிக்கொட்டைத்தனமாக திமுக செயல்பட்டது அவர்கள் கூட்டணிக்கு மிகப்பெரிய தலைவலியாக பிடிச்சிருக்கு. இப்போது விளக்க வேண்டியது திமுக தானே. அதாவது 40க்கும் 40 தொகுதிகளை அவர்களுக்கு அள்ளி கொடுத்து விட்டாலும் இந்த வாக்குறுதி எல்லாம் புள்ளி வைத்த கூட்டணியின் அறிக்கை இல்லை என்று கூறிட்டாங்க. அப்படியென்றால் இதை நிறைவேற்றுவதற்கு வாய்ப்புகள் என்ன என்று திமுக தான் விளக்க வேண்டும். மாநில ஆட்சியே அவர்கள் கையில் இருக்கும்போது கூட அவர்களது சக்திக்கு உட்பட்ட வாக்குறுதியை கூட நிறைவேற்ற வக்கில்லாத திமுகவிற்கு ஆட்சியே பிடிக்க முடியாத போது எப்படி இந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்ற முடியும் என்ற உங்களுடைய மைண்ட் வாய்ஸ் நல்லாவே கேக்குது. ஆனா பாருங்க, சொல்வதை தான் செய்வோம், செய்வதை தான் சொல்வோம் என்ற புதிய விகொன்றை மாட்டிக்கொண்டு ஸ்டாலின் பேசுவார். 200 ரூபாயை வாங்கி கொண்டு அதற்கு வெக்கமே இல்லாம ஜோரா கையை வேற தட்டுவாங்க ஒரு கூட்டத்தை சேர்ந்தவங்க. இவர்களுக்குள்ளேயே ஒற்றுமை இல்லாத போது எந்த தைரியத்தில் இவர்கள் தேர்தல் வாக்குறுதியெல்லாம் கொடுக்கறாங்க? அதுவும் அனைத்துமே மக்களை திட்டமிட்டு ஏமாற்றும் வகையிலான பொய் வாக்குறுதிகள். இந்திய அரசியல் கட்சிகளில் தெள்ள தெளிவாக இருக்கும் ஒரே கட்சி பாஜக மட்டும்தான். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மீண்டும் ஒரு முறை வெற்றி பெற வைத்து இந்தியாவின் வளர்ச்சியை உறுதிப்படுத்த வேண்டும் என்பதை தான் பாஜகவின் கொள்கை. பாஜகவின் கொள்கைகளுக்கும் கோட்பாடுகளுக்கும் மக்கள் முன்பு தெள்ள தெளிவாக இருக்கு. மோடி அவர்கள் எப்படிப்பட்ட நல்லாட்சியை கொடுப்பவர் என்பதற்கான சான்று கடந்த 10 ஆண்டு கால ஆட்சியில் பார்த்திருப்பீங்க. முடிவு உங்கள் கையில். பொய் வாக்குறுதியை கொடுத்து மக்களை ஏமாற்றும் திமுக தேவையா, இல்லை மக்கள் நலனுக்காக வாக்குறுதியை கொடுத்து நேர்மையான ஆட்சியை பிடிக்கும் பாஜக தேவையா?